வாழ்க்கை நோக்கத்திலிருந்து திசை திருப்புகிற சில விஷயங்களை நாம் இனம் கண்டுபிடிக்க வேண்டும். அவைகள் தான் அந்த இடத்துல தான் நாம் சில ஒழுக்க பிரமாணங்களை அமுல்படுத்த வேண்டும்னு பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல ஆறு காரியத்தை பார்த்தோம். ஒண்ணு, நல்ல காரியங்களை செய்வதை விட சரியான காரியங்களை செய்ய வேண்டும். நிறைய பேர் நல்ல காரியங்களை செய்யறதுல அதிகமாக கவனம் செலுத்துறாங்க. ஆனா யா- எதை மிஸ் பண்ணிடுறாங்க? சரியான காரியங்களை மிஸ் பண்ணிடுறாங்க. இப்படிதான் இந்த நோக்கத்திலிருந்து மிஸ் ஆகிறது. நோக்கத்திலிருந்து எப்படி மிஸ் ஆகுறோம்? நல்லது செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது செய்யணும்னு எதை விட்டுறாங்க? சரியான காரியங்களை செய்கிறத விட்டுறாங்க. ரெண்டாவது அட்ராக்ஷன், கவர்ந்திழுப்பவைகள் நம்மை நோக்கத்திலிருந்து திசை திருப்புகிறது. மூன்றாவது டிஸ்ட்ராக்ஷன், என்னது? கவன சிதறல்கள் நம்மை நோக்கத்திலிருந்து திசை திருப்புகிறது. நான்காவது ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள். ஐந்தாவது ரிலேஷன்ஷிப். ஆறாவது பாவம். பாவத்தை பற்றி போன வாரத்தில் பார்த்தோம். இன்றைக்கு ஏழாவது தள்ளி போடுதல். It's very very important. தள்ளி போடுதல் எப்போதுமே நோக்கத்தின் பாதையிலிருந்து நம்மை திசை திருப்புகிறது. எல்லாம் சொல்லுங்க, தள்ளி போடுதல். சத்தமா சொல்லுங்க, தள்ளி போடுதல். நல்லா உற்சாகமா சொல்லுங்க, தள்ளி போடுதல். தள்ளி போடுதல்னா என்ன அர்த்தம்? Very very important. Procrastination இங்கிலீஷ்ல தள்ளி போடுதல்னா எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு தரிசனத்தின் ஒரு ஐடியாவின் செயலையும் உடனே செய்யாமல் தள்ளி போடுவது அல்லது அதை செய்ய கால தாமதப்படுத்துவது. It's very very important. இதை இந்த க- இந்த பாயிண்ட்டை ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கும் போதே ஆண்டவர் சொன்னாரு, நிறைய தோல்விக்கு காரணம் நாம் தள்ளி போட்டது. நோக்கத்தின் நிறைவேறுதல் கால தாமதமாவதற்கு காரணம் நாம் தேவன் எந்த ஒன்றையும் செய்ய சொல்லும் போதே தேவன் ஒரு தரிசனத்தின் ஒரு ஐடியாவின் செயலை நாம் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக அமுல்படுத்துவதற்காக நம்மை உணர்த்தும் போதே நாம் அதை செய்யாமல் தள்ளி போட்டு கொண்டே இருப்பதுதான் நோக்கத்தின் நிறைவேறுதலின் பாதையிலிருந்து நம்மை திசை திருப்புகிறது. தள்ளி போடுறதுல எக்ஸ்பர்ட் நம்ம. தள்ளி போடுதல் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கத்தின் பாதையிலிருந்து நம்மை திசை திருப்புகிறது. சி தள்ளி போடுதல், தள்ளி போட்டதுதான் நம்முடைய வறுமைக்கு காரணம். தள்ளி போட்டதுதான் இன்னும் அந்த சூழ்நிலை மாறாமல் இருப்பதற்கு காரணம். நாம் அந்த விஷயத்துல தள்ளி போட்டு கொண்டே வந்ததுதான் நாம் இன்னும் முன்னேற்றம் அடையாததுக்கு காரணம். ஹலோ, தள்ளி போட்டதினால்தான் இன்னும் உங்கள் கடன் பிரச்சனை சரியாகவில்லை. It's very very important. தள்ளி போட்டதினாலே தான் இன்றைக்கு, எக்ஸாம்பிள் சொல்றேங்க, தள்ளி போட்டதினாலே தான் இன்றைக்கு அநேகர் பிளஸ் டூ பாஸ் பண்ணாமே இருக்கிறாங்க. தள்ளி போட்டதுனால தான் இன்றைக்கு அநேகர் காலேஜில் வைத்த அரியரை இன்னும் முடிக்காமலே இருக்கிறாங்க. சீரியஸா பாருங்க. ஆமென். தள்ளி போட்டதுனால தான் இன்னும் உங்களுடைய சொந்த டாக்குமெண்ட் உங்க கையில வராமலே இருக்குது. தள்ளி போட்டதுனால தான் நீங்கள் இன்னும் இந்த ஆண்டுல சேர வேண்டிய கல்லூரிக்கான முயற்சிகளை எடுக்காம இருக்கிறீங்க. தள்ளி போடுதல் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கத்தின் பாதையிலிருந்து நம்மை திசை திருப்புகிறது. தள்ளி போடுதல் என்ன? நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வேலைக்கு பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் வாங்கிக்கலாம், அப்புறம் செட்டில் பண்ணிக்கலாம். ஹலோ, நீங்கள் நீங்கள் ஒரு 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 செயலை தள்ளி போடவில்லை, தேவனுடைய நோக்கத்தின் நிறைவேறுதலை அங்கே தள்ளி போடுகிறீர்கள். அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் பார்த்துக்கலாம். இது பிசாசுடைய மிகப்பெரிய தந்திரம். பிசாசின் மிகப்பெரிய தந்திரத்திற்குள்ள இன்னைக்கு அநேகர் மாட்டிக்கொண்டு தங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை கால நோக்கத்தின் நிறைவேறுதலை கால தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காலதாமதப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் பிரதர் இன்னுமே அந்த கடன் பிரச்சனை சரியாகல, அதனாலதான் இன்னுமே டாக்குமெண்ட் உங்க கையில வரல, அதனாலதான் இன்னும் ஒரு நிலத்தை வாங்கல, அதனாலதான் இன்னும் நீங்கள் இன்னும் வாடகை கட்டாம இருக்கிறீங்க. அதனாலே தான் நாம நினைக்கிறோம், இல்ல பிரதர், இல்ல நான் இதை இதை வச்சு தீர்மானிச்சு ஒரு யோசனை பண்ணி, இல்ல, உங்களுக்குள்ளே ஆவியானவர் உணர்த்துகிற உணர்வை நீங்கள் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. நான் எக்ஸ்பீரியன்ஸோட பேசுறேன். எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு நிறைய இருக்கு. இதை தள்ளி போட்டதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, சொன்ன உடனே செஞ்சதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால ரொம்ப தீர்க்கமா என்னால இந்த இந்த பாயிண்ட்டை பேச முடியுது. அதனால நம்ம தள்ளி போடுதல் சொல்லுங்க, தள்ளி போடுதல். நாளைக்கு செஞ்சுக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு போய்க்கலாம். சொல்லுங்க இப்பொழுதே, சொல்லுங்க இப்பொழுதே. ஃபெய்த்ன்றது இப்பொழுதே. ரட்சணிய நாள் இன்றைக்கே, இன்றைக்கே முயற்சி எடுங்கள். இன்னைக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமா உங்களோட இந்த பாயிண்ட்ல இருந்து பேசிட்டு இருக்கிறார். இப்பொழுதே you have to start something. இப்பொழுதே நீங்கள் சிலவற்றை ஆரம்பிக்க வேண்டும். என்கிட்ட ஒண்ணுமே இல்லையே, இல்ல ஆரம்பின்னு சொல்றாருன்னா ஏதோ ஒண்ணு இருக்குது, அதை வச்சுதான் கர்த்தர் ஆரம்பிக்க சொல்லுகிறார். தள்ளி போடுதல், எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு தரிசனத்தின் ஒரு ஐடியாவின் செயலையும் உடனே செய்யாமல், சொல்லுங்க உடனே, சொல்லுங்க உடனே செய்யாமல் தள்ளி போடுவது அல்லது அதை செய்ய கால தாமதப்படுத்துவது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க உடனே செயலை தள்ளி போடுறீங்கன்னா, கால தாமதப்படுத்துறீங்கன்னா, எதை தள்ளி போடுறீங்க, எதை கால தாமதப்படுத்துறீங்க? தேவனுடைய ஒரு ஐடியாவை, தேவனுடைய ஒரு தரிசனத்தை, தேவனுடைய ஒரு நோக்கத்தை தள்ளி போடுறீங்க. தேவனுடைய ஒரு தரிசனத்தையும் ஐடியாவையும் நோக்கத்தையும் நிறைவேறுதலையும் கால தாமதப்படுத்துகிறீர்கள். ஆமென். இன்னைக்கு உணர்வடைய வேண்டும். ஆமென். See, it's very very important. இது உங்களை குறித்த நோக்கத்தின் நிறைவேறுதலுக்கு மிக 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 மோசமான எதிரி. மோசமான எதிரி பிசாசு அல்ல, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மிகப்பெரிய மோசமான எதிரி தள்ளி போடுகிற கேரக்டர், தள்ளி போடுகிற குணம், தள்ளி போடுகிற காலதாமதப்படுத்துகிற, அது ஒரு வகையான சோம்பேறித்தனம், அது ஒரு வகையான உணர்வில்லாத தன்மை, அது ஒரு வகையான மோசமான எதிரி. இதை சீரியஸா பார்க்கணும், ரொம்ப சீரியஸா பார்க்கணும். அதனால தான் நீங்க ஜெயிக்கல, அதனால தான் நீங்க வெற்றி பெறல, அதனால தான் நீங்க முன்னேறல, அதனால தான் நீங்க மேல வரல.
அதனாலதான் கற்றுக்கொள்ளல, அதனாலதான் பல காரியங்கள் உங்களுக்குள்ளே வரவில்லை. என்னோட சேர்ந்து ஒரு பாஸ்டர் பல ஆண்டுகளுக்கு முன்னால கீபோர்டு வாங்கணும், ரெண்டு பேரும் வாங்கணும், ரெண்டு பேரும் போய் அந்த பர்சன்ட்ட போய் கீபோர்டு கத்துக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாரு. ஆனா நான் வாங்கினேன், நான் போய் கத்துக்கிட்டேன், நான் போய் கற்றுக்கொண்டேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணேன், நான் இப்போ கொஞ்சம் வாசிக்கிறேன். ஆனா அந்த நபர் கீபோர்டும் வாங்கலை, எந்த அந்த நபரையும் சந்திக்கல, ப்ராக்டிஸும் பண்ணலை. இன்னைக்கு பல ஆண்டுகள் கழித்து நான் உன் கூடயே வந்திருக்கலாம் ஐயா அப்படின்றாரு. இன்னைக்கு அவர் சபையில கீபோர்டு வாசிக்கிறது இல்லை, மியூசிக் இல்லை, வெறும் மைக் இருக்கு, ராகம் இல்லை, கொயர் இல்லை, பாட்டு இல்லை. கடைசியில் என்ன முடிவுக்கு வந்துடும்? ஒருவேளை அது எனக்கு வராது போல் இருக்கு. இல்லை, நீங்க தள்ளி போட்டீங்க, நீங்க கால தாமதம் பண்ணிட்டீங்க. It's very very important. அதற்கு மிக முக்கியமான காரணம் எல்லாவற்றிலும் ஒரு குறையை கண்டுபிடிப்பது. ஏன் தள்ளி போடுகிறோம்? சி ஃபர்ஸ்ட் இது மோசமான எதிரின்றத முதல்ல அறிஞ்சிக்கங்க. இது மோசமான எதிரி, இது மோசமான எதிரி தள்ளி போடுவது. ஒரு காரியத்தை உணர்த்தப்படும் போதே நீங்கள் செய்யாத பட்சத்தில் நீங்கள் தள்ளி போடுவது ஒரு மோசமான எதிரி. எதிரி எப்போதுமே நீங்கள் வாழ வேண்டும் என்று விரும்புவதில்லை. எதிரி எப்போதுமே உங்களை கொலை செய்ய பார்க்கிறான். எதிரி எப்போதுமே உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையா இருக்க பார்க்கிறான். ஒருவேளை எதிரியை நீங்க கண்ணில் ஒரு ஆளா பார்க்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அது ஒரு கேரக்டரா உங்களுக்குள்ள வாசம் பண்ணி கொண்டிருக்கலாம். தள்ளி போடுகிற கேரக்டர் ஒரு மிக மோசமான எதிரி. நான் ஒன்று கத்துக்கிட்டேன், உள்ள உணர்வு அடைஞ்ச உடனே அதை செயல்படுத்தணும் அப்படின்றத கத்துக்கிட்டேன். அந்த உணர்வு தகத்தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போதே செயல்படுத்திடணும். அதுக்கு எத்தனை கிலோமீட்டர் பிரயாணம் பண்ணாலும் பரவாயில்லன்றதை கத்துக்கிட்டேன் நான். தள்ளி போடுதல் மிகப்பெரிய மோசமான எதிரி. அதனாலதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனாலதான் சந்தேகம், அதனாலதான் காரியங்கள் நிறைவேறாமல் இருக்கிறது. அதனாலதான் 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 இன்னைக்கு வரைக்கும் பின்னால் நான் நிறைய காரியங்களை சொல்ல விரும்புறேன். அதற்கு மிக முக்கியமான காரணம் ஏன் தள்ளி போடுகிறோம்? ஏனென்றால் எல்லாவற்றிலும் ஒரு குறையை நாம் கண்டுபிடிக்கிறோம், ஆகவே தள்ளி போடுகிறோம். ஒரு குறையை கண்டுபிடிக்கிறதுனாலதான் நாம் காரியங்களை தள்ளி போட்டுக்கிட்டே வரோம். என்ன குறை? ஆண்டவர் சொல்ற இதை செய். உடனே நாம என்ன சொல்றோம்? என்கிட்ட பணம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு நீ செய், நீ இறங்குன்றாரு, நீ செயல்படுத்துன்றாரு, அதை பற்றி பேசுன்றாரு. உடனே நம்ம என்னால முடியுமா, எனக்கா, நானா, நீயா? ஆண்டவர் சொல்றதை செய்யறதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய காரணம் குறை, குறையை கண்டுபிடிப்பது. நம்மிடத்துல குறை இருக்கும் என்று சொன்னால் தேவன் ஏன் சொல்லணும்? நம்மளை வச்சு செய்யணும்னு ஏன் சொல்லணும்? அவரு பிரச்சனை அவர்கிட்ட இருக்கா, நம்மகிட்ட இருக்கா? நம்மளால முடியாதுன்னு தெரிஞ்சா அவர் ஏன் நமக்கு சொல்லணும்? அவர் நமக்கு சொல்றாருன்னு சொன்னாலே அதுல ஒன்று விளங்குது, நம்மால் முடியும் என்பதை அவர் நம்புகிறார். ஆமென். அவர் நம்மால முடியுன்றதை நம்புறாரு. ஆனா நாம் அதுல ஒரு குறையை பார்க்கிறோம். அதனாலதான் மோசேயை பத்தி சொன்னேன். மோசேயை இப்ப கூப்பிடுறாரு, நான் சொல்றதை செய்கின்றாரு. அவன் சொன்னான், நான் மந்த மந்தனாவு திக்குவாய். என்ன மந்தனாவு திக்குவாய்ன்றது தேவனுக்கு தெரியாதா என்ன?
அவர் தான் படைச்சாரு, அவர் தான் ஆறு மாசம் காத்து காப்பாத்தினாரு, அவர் தான் வந்து பார்வோனுடைய குமாரத்தின் மகனை வளர்த்தாரு. எல்லாத்தையும் பிளான் போட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆகும்போது எப்போ வாப்பா அதை போய் செய்யப்பான்னா எனக்கு பதிலாக ஆரோனை அனுப்புவோம். கோபம் வருமா வராது? நமக்கு வர்ற கோபத்துக்கு மோசே கழுத்தை பிடிச்சி நாலு போடு போட்டு செய்யினா செய் அப்படின்னு சொல்லணும் போல் இருக்குது. நாம பல சமயங்கள்ல ஏன் தள்ளி போடுறோம்? குறையை பார்க்கிறோம். எதுலையும் ஒரு குறையை பார்க்கிறோம். நான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை தள்ளி போடுதல். தள்ளி போடுதலுக்கு காரணமாக இருப்பது எல்லாவற்றிலும் ஒரு குறையை காண்பது, எல்லாவற்றிலும் ஒரு குறையை கண்டுபிடிப்பது. இந்த மாதிரி ஆள்கள் இருக்கிறதுனால தான் நம்முடைய வாழ்க்கையில தள்ளி போடுதலும் முன்னேற்றம் இல்லாமையும் நோக்கத்தின் நிறைவேறுதல் கால தாமதமாவதும் நடக்கிறது. எல்லாவற்றிலும் ஒரு குறையை கண்டுபிடிப்பது. பிள்ளைகளே, பெற்றோர்களே, எல்லாவற்றிலும் ஒரு குறையை கண்டுபிடிப்பது. பிளஸ் டூ ஃபெயிலு, ஒரு வருஷம் தள்ளி போயிடுச்சு, அரியர் பேப்பர் எழுதணும், எழுதுன்னு சொன்னா ஒரு வருஷம் ஆச்சு, இது கரிக்குலம் மாறி இருக்குமா என்னன்னு தெரியல, ஒரு வருஷம் தானே ஆயிருக்குது. இப்படியே சொல்லி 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 அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு வேலைக்கு போகணுன்ற வரும்போது அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்பொழுது ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருந்தா தான் இது நடக்கும்னு சொல்லி அவன் ஒரு ரெக்யூர்மெண்ட்ஸை வைக்க உடனே அப்போ சொல்லுவார் பாருங்க. அப்போ கேட்பாங்க, அப்போ சொல்லுவாங்க, நான் அந்த ஒரு வருஷமா இருக்கும்போதே எழுதி இருந்திருக்கலாம், இன்னைக்கு ஏழு வருஷம் ஆகிப்போச்சு. ஆமாவா இல்லையா? தள்ளி போடுதல், எல்லாவற்றிலும் ஒரு குறையை காண்பது, இவங்களே முடிவு பண்ணிக்கிறது, இவங்களே ஒரு முடிவு பண்ணிக்கிறது, அது குறை இது குறை. குறையை பார்ப்பது தள்ளி போடுதலுக்கான அடிப்படை காரணம். குறையை பார்ப்பது. ஆமென். எல்லாவற்றிலும் ஒரு குறையை கண்டுபிடிப்பது. உடனடியாக இப்போதே செய்யுங்கள். It's very very important. உடனடியாக இப்போதே செய்யுங்கள். இல்லை என்றால் மீண்டும் மீண்டும் தவறு நடந்து தள்ளி போடப்பட்டு பின் நீங்கள் அதை முயற்சிக்காமலே போய்விடும் சூழ்நிலை வந்துவிடும். உடனடியாக இப்போதே செய்யுங்கள். சொல்லுங்க, இப்போதே செய்யுங்கள். சொல்லுங்க, எந்த ஒன்றையும் இப்போதே செய்யுங்கள். சொல்லுங்க, இப்போதே செய்யுங்கள். பக்கம் கைப்பிடிச்சு சொல்லுங்க, எந்த ஒன்றையும் இப்போதே செய்யுங்கள். ஹலோ, சீரியஸான காரியம். நீங்க இதை அமுல்படுத்தலைன்னா உங்கள் வாழ்க்கையினுடைய நோக்கத்தை நிறைவேறுதல் தள்ளி போடப்படும். நீங்க இதை அமுல்படுத்தலைன்னா கடன் பிரச்சனையிலே இருப்பீர்கள். இதை நான் அமுல்படுத்தவில்லை என்றால் வெற்றி பெற முடியாது. இந்த காரியத்தை ஆவியானவரே என்னோட பேசுகிறார் நீங்க உணர்வோடு எடுத்துக்கொள்ள விட இல்லை என்றால் நான் சொல்றேன், எவ்ரி திங் தள்ளி போடப்படும். எவ்ரி திங் தள்ளி போடப்படும். திருமணம் தள்ளி போடப்படும், வீடு கட்டுதல் தள்ளி போடப்படும், பிள்ளைகளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவது தள்ளி போடப்படும், ஒரு பொருளை வாங்குவது தள்ளி போடப்படும். எல்லாவற்றையும் ஒரு குறையை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பது. அல்லது எல்லா நீங்க ஒருவேளை எல்லாவற்றிலும் ஒரு குறையை கண்டுபிடிக்கிறவங்களா இருக்க மாட்டீங்க. உங்களோட கூட இருக்கிற ஆளு எல்லாத்துலயும் ஒரு குறைய ஒரு நொட்டை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க பாருங்க. அதனாலயே சகலமும் காலதாமதமாகிட்டு இருக்கு.
எத்தனை பேர் என்னோட ஆமேன்னு சொல்றீங்க? இன்னைக்கு தீர்மானிக்க, இப்பொழுதே உடனடியாக செய்யுங்கள், இப்பொழுதே செய்யுங்கள், இப்பொழுதே அமுல்படுத்துங்கள். சில காரியங்களை வந்து வச்சிருக்கிறீங்களா, செய்யாம நிறுத்தப்பட்டிருக்குதா? இப்பொழுதே ஆண்டவர் சொல்ற, இப்பொழுதே இங்க இருந்து வீட்டுக்கு போகும்போது அந்த பேப்பருக்கு சாங்ஷன் பண்ணுங்க. பல சமயங்கள் ஆண்டவர் இந்த ஃபைலை சாங்ஷன் பண்ணிட்டாரான்னு கேட்குறோம். ஆண்டவர் சொல்ற, ஏய் நான் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சாப்பா, நீ தான் இன்னும் ஃபைலை நகர்த்தாம இருக்கிறான்றார். நீ தான் இன்னும் அமுல்படுத்தாம இருக்கிற, இன்னும் உன் மண்டைக்குள்ள ஏற மாட்டேன்து, இன்னும் உன் சிந்தனை மாற மாட்டேன்து, எண்ணங்கள் மாற மாட்டேன்து, இன்னும் பிளாக் ஆகிருக்குது. கர்த்தர் சொல்ல, அமுல்படுத்து, நீ சைன் பண்ணு. நான் என்னைக்கோ சைன் பண்ணியாச்சு. கல்வாரி சிலுவையில கிறிஸ்துவின் மூலமாக என் பிள்ளை என்னென்ன பிளான் பண்றான்னா எல்லாம் வாய்க்கட்டும்னு சைன் பண்ணிட்டேன். நீ மனதை திறந்து காரியத்துல இறங்கு, உள்ளத்தை திறந்து காரியத்துல இறங்குன்னு கர்த்தர் சொல்ற. இப்பொழுதே செய்யுங்க, இப்பொழுதே அமுல்படுத்துங்க, நினைச்ச உடனே செய்யுங்க. சில இவருக்கு நினைச்ச உடனே செய்யணும். ஆமா, எனக்கு நினைச்ச உடனே செய்யணும். தாகம் எடுத்த உடனே தண்ணி குடிக்கணுமா இல்லையா? இல்ல கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஆகட்டும். அப்படியா? பசிச்ச உடனே பசிச்சதுன்னா பேயா மாறிடுறாங்க நிறைய பேர். பசிச்ச உடனே என்ன செய்யணும்? இப்பதான் பசிக்க ஆரம்பிச்சிருக்குது, ஒரு ஒரு வாரம் ஆகட்டும் அப்படின்னு உட்காந்துருக்குறீங்க. பசிச்ச உடனே சாப்பிடணும், தாகம் எடுத்த உடனே தண்ணி குடிக்கணும் இல்ல? ஆனா ஒரு காரியத்தை செய்யணும்னு சொன்ன உடனே ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவோம், உபவாசம் போடுவோம், உருளுவோம் பொருளுவோம், கடைசியில் சோம்பேறி ஆயிரும், அதுக்குள்ள ஏதாவது ஆயிரும், அதுக்குள்ள பரலோகத்துக்கு போயிரு. இல்லைன்னா உடனே செய்யலைன்னா மீண்டும் மீண்டும் தவறு நடக்கும், மீண்டும் மீண்டும் தள்ளி போடப்பட்டு அதற்கு பின்னால் நீங்கள் அதை முயற்சிக்காமலே போய்விடும் சூழ்நிலை வந்துவிடும். இன்னைக்கு அவர் நினைச்சாலும் கீபோர்டு வாசிக்க கிளாஸுக்கு போக முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டாரு. ஈவன் மேரேஜுக்கு முன்னாலேயே சில காரியங்களை செய்யணும். ஹலோ, வாய்ப்புகளின் காலத்திற்குள் நீங்கள் இருக்கிறீர்கள். It's very very important. John Max சொல்ற ஒரு பெரிய லீடர்ஷிப் ஆத்தர் இப்படி சொல்றாரு, முப்பது வயதுக்குள் திருமணத்திற்கு முன் எந்த ஒன்றையும் உடனே செய்யாமல் தள்ளி போடவே இல்லை. பக்கத்துல கைப்பிடிச்சவங்க தள்ளி போடாதீர்கள் சொல்லுங்க, தள்ளி போடாதீர்கள், தள்ளி போடாதீர்கள். உடனே சொல்லுங்க, உடனே சத்தமா சொல்லுங்க, உடனே செய்யுங்கள், இப்பொழுதே, இன்றைக்கே. ஹல்லேலூயா. பேபே ரூத் சொல்றாரு, ஆனால் நான் தோல்வி அடைகிற வகையில எந்த ஒரு காரியத்தையும் உடனே செய்யாமல் தள்ளி போடவே இல்லை. தள்ளி போடாதீர்கள். இப்ப படிச்சுக்கலாம், இப்ப படிக்கிறதுக்கான டைம் இருக்கு, ஆனா அப்புறம் படிச்சுக்கலாம்னு ஒரு நாள் தள்ளி போடாதீங்க. இப்ப இந்த டைமை யூஸ் பண்ணுங்க, இந்த காலத்தை யூஸ் பண்ணுங்க. இந்த இந்த செய்தி கேட்கிறாள் கரெக்டா இருக்கும். தள்ளி போடுதல். ஆமென். அப்படியே இருபது முப்பது வருஷத்தை காலி பண்ணிடுறாங்க. எதுக்காக? ஒரு சரியான பிளாட்ஃபார்ம், ஒரு சரியான பிசினஸ், சரியான வேலை, சரியான நபர். ஏன்னா நீங்க இவ்வளவு பெர்ஃபெக்டான நபரா நீங்க சரியான காரியம், சரியான காரியம்.
கிடைக்கிறத கரெக்டா உடனே ஒரு காரியம் உங்களுக்கு வரும்போது ஆவியானுடைய உணர்த்துதலோட இறங்குங்க. நான் சொல்ல, நான் ஊழியத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்- ஆரம்பிச்சு ஊழியம் போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒருத்தனை சந்திச்சேன் ஒரு இடத்துல. என்னப்பா பண்றேன்னா, நான் ஊழியத்துக்கு படிச்சிருக்கிறேன்னா. எப்போ எப்போ படிச்சு எங்க படிச்சேன்னா, நான் படிச்ச காலேஜ் தான் அவனும் படிச்சிருக்கலாம். எங்கப்பா ஊழியம் செய்யறேன்னு கேட்டேன். ஆவியானவர் எந்த இடத்தை எனக்கென்று வைத்திருக்கிறார் என்பதை ஜெபம் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா. சரி தம்பி, எத்தனை வருஷமா கேட்டுட்டு இருக்கிறேன்? கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கிறேன். பதினஞ்சு வருஷமா ஊழியத்தை கர்த்தர் எனக்கா எங்க வச்சிருக்காருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறானா. யார் பிரச்சனை? இவன் கேட்டுக்கிட்டே இருக்கிறான்றது இப்ப இதா இல்ல ஆவியானவர் சொல்லவே இல்லையா? நான் வந்து ஊழியத்தை ஆரம்பிச்சிட்டேன். நான் சொன்னேன், யோ வா வந்து ஊ- என் கூட கொஞ்ச நாள் இரு, சண்டே கிளாஸ் நடத்து, ஊழியத்தை செய்யு அப்படின்னு கொஞ்ச நாள் இருந்து எங்கேயுமே அடாப்ட் ஆக மாட்டாங்க. தள்ளி போட்டுக்கிட்டே போறது, தள்ளி போட்டுக்கிட்டே போறது. இங்க கொஞ்ச நாள் இருக்கிறது, அங்க கொஞ்ச நாள் இருக்கிறது, அங்க கொஞ்சம் அங்க அங்க ஆவியான பேசுறாரா, இங்க ஆவியான என்னது சரியா பாட தெரியாது. Just do it. ஆகவே நான் ஏதோ ஒன்றை செய்யும்படியாக தேவனிடத்துல எதிர்பார்க்கிறார். நான் அதை செய்யாம போகும் பொழுது, இவ்வளவு வாய்ப்புகள் வசதிகளை வைத்துக்கொண்டு நான் அதை செய்யாமல் போகும்போது கர்த்தர் என்னை நம்ப முடியாமல் போகிறது. கர்த்தர் உங்களை நம்ப முடியாமல் போகிறது. கர்த்தர் எப்படி நம்பி உங்களிடத்துல இன்னும் ஒன்றை தர வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியும்? தள்ளி போட்டுக்கிட்டே போறீங்களே, தள்ளி போட்டுக்கிட்டே போறீங்களே. தோல்வியாளர்கள் எல்லாருமே தள்ளி போடுதலில் கை தேர்ந்தவர்கள். அழைக்கவே முடியாத சூழ்நிலை வந்துட்டு. எதுக்கு சொல்ல வரேன், எதுக்கு சொல்ல வரேன்? சரி, இதெல்லாம் சொன்னா நமக்கு விளங்குன்றக்கா சொல்ல வரேன். எதுக்கு சொல்ல வரேன்? நாம தான் பிரச்சனையை பெருசாக்கி வச்சிருக்கிறோம். நாம அப்போ பணம் இல்லாம இருந்துச்சா? இல்ல, இருந்துச்சு.